அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் டே 2க்கான தேர்வு நடைபெற உள்ளது. அதற்கான போர்ஷன் குப்தர்கள் மற்றும் டெல்லி சுல்தான். இன்றைக்கான தேர்வுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்கப்பட்டுள்ளது. அனைவரும் தேர்வு எழுதி கொள்ளுங்கள். நேற்றைய தினத்தில் டே 1க்கான தேர்வு நடைபெற்றது. அதற்கான தேர்வு எழுதியிருக்கிறீர்கள். ஆனால் உங்கள் மதிப்பெண்களை இதுவரை நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் போடவில்லை. கமெண்ட் பாக்ஸில் மதிப்பெண்களை போடாதவர்கள் உங்கள் மதிப்பெண்களை கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் போட வேண்டும். இன்றைக்கான தேர்வும் எழுதி அதற்கான மதிப்பெண்களையும் கமெண்ட் பாக்ஸில் போட்டுக்கொள்ளுங்கள். வீக்லி டெஸ்ட் தேர்வுக்கு ஜாயின் பண்ண விரும்புகிறவர்கள் டெலிகிராம் குரூப் லிங்கில் ஜாயின் பண்ணி வீக்லி டெஸ்ட்டுக்கு கலந்து கொள்ளுங்கள். நன்றி.